லக்ஷ்மீநாதசமாரம்பாம் நாதயாமுனமத்தியமாம் அஸ்மதாச்சாரிய பர்யந்தாம் வந்தே குருபரம்பராம். எதிராஜாய வித்மகே ஸ்ரீபாஷிகாராய தீமகே தன்னோ ராமானுஜாரிய பிரச்சோதயாத். ஆழ்வார்கள் திருவடிகளே சரணம். எம்பெருமானார் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம். யோ நித்யமச்சுதபதாம்புஜயுக்மருக்ம வியாமோகதஸ்ததிதரான திருணாய மேனே அஸ்மத்குரோர்பகவதோஸ்ய தயைக சிந்தோ ராமானுஜஸ்ய சரணம் சரணம் பிரபத்யே. நீரார் கடலும் நிலமும் முழுதுண்டு ஏலார் ஆலம் இளந்தொழிமே துயிலந்தாய் சீரார் திருவேங்கடமாமலை மேயாராமுதே அடியேர் கருளாயே. எல்லாம் வல்ல ஏழுமலையான் பெருங்கருணையால் 4000 திவ்ய பிரபந்த பாசுர பதிவேற்றங்களின் வரிசையில் இன்றைக்கு 2224வது நாள் பாசுர பதிவேற்றம். திருமங்கை ஆழ்வாரருடைய பெரிய திருமொழியிலே எட்டாம் பத்திலே வரக்கூடிய எட்டாம் திருமொழியுடைய மூன்றாவது பாசுரம், 773வது பெரிய திருமொழி பாசுரம். திருக்கண்ணபுரம் பாசுரத்திலே இது 73வது பாசுரம். முதலிலே தனியன் கலையாமி கலித்வம்சம் கவிம்லோக திவாகரம் ரிஷிகோபி பிரகாசாபி ஆவித்யம் நிகதம் தம வாழி பரகாலன் வாழி கலிகன்றி வாழி உறையுளூர் வாழ்வேந்தன் வாழியரோ மாயோனை வாழ்வழியால் மந்திரம் கொள் மங்கையர்கோன் தூயோன் சுருமான வேல் நெஞ்சுக்கு இருள்கடி தீபமடங்கா நெடும்பிறவில் அஞ்சுக்கு நல்ல அமுதம் தமிழ் நன்னூல் துறைகள் அஞ்சுக்கு இலக்கிய மாரண சாரம் பரசமய பஞ்சு கணலின் பொறி பரகாலன் பண்பல்களே எங்கள் கதியே ராமானுசமுனியே சங்கை கடுத்தாண்ட தவராசா பொங்கு புகழ் மங்கையர்கோன் இந்த மறையாயிரம் அனைத்தும் தங்கு மனம் நீ எனக்கு தா மாலை தனிவழியே பறிக்க வேணும் என்று கோலை பதிவிருந்த கொற்றவனே வேலை அணைந்தருளும் கையால் அடியேன் வினையை துணிந்தருள வேணும் துணிந்து. 773வது பெரிய திருமொழி பாசுரம். பாரார் அளவும் முதுமுன்னீர் பரந்த காலம் வளை மருப்பில் ஏரார் உருவத்து ஏனமாய் எடுத்த ஆற்றல் அம்மானை ஊரார் ஆரல் இறை கருதி குருகுபாய கயல் இரியும் காரார் புறவில் கண்ணபுரத்தடியேன் கண்டு கொண்டேனே. முதல் இரண்டு வடிகள் எப்போதும் போல பெருமாளை பற்றிய வார்த்தைகள். அடுத்த இரண்டு அடிகள் ஊரினுடைய செழுமையை குறிக்கக்கூடிய வார்த்தைகள். இங்கே இரண்யாட்சன் என்ற அசுரனை பற்றிய புராண குறிப்பை நாம் பார்க்கிறோம். வராக அவதாரம் எடுத்ததன் நோக்கம் இரண்யாட்சனுடைய வதம். யார் இந்த இரண்யாட்சன்? ஜெய விஜயர்கள் என்று விஷ்ணு பாக்ஷதர்களாக விஷ்ணுனுடைய வைகுந்தத்திலே நிற்கக்கூடிய காவலர்கள் சனகாதி முனிவர்கள் வருகிற பொழுது அவர்களை உள்ளே அனுமதிக்காமல் அவமதித்ததனால் பக்தர்களுக்கும் பாகவதர்களுக்கும் பகவானுக்கும் இடையே இருந்த நீங்கள் அவரை விட்டு பிரிய வேண்டும் என்று சாபம் கொடுக்க, அந்த சாபத்தை கேட்டு துடிதுடித்து போனவர்கள் பிராயச்சித்தம் கேட்க 3 ஜென்மங்கள் நீங்கள் அவரையே எதிர்த்து அவர் கையால் மாண்டு வரப்போகிறீர்களா அல்லது பக்தர்களாய் 100 ஜென்மம் இருப்பீர்களா என்று கேட்க, அந்த இருவரும் இல்லை இல்லை, 3 ஜென்மங்களே போதும் எங்களுக்கு, அவர் எதிர்த்தாலும் பரவாயில்லை, அவர் கையால் மாண்டு நாங்கள் இங்கே வர வேண்டும் என்று சொல்ல, அதிலே முதல் ஜென்மமாக எடுத்ததுதான் இரண்யாட்சன் இரண்யகசிபு என்கிற ராட்சச வடிவம், அசுர வடிவம். அப்படி இரண்யாட்சன் மிகவும் கொடுமைகள் பல புரிந்தான். ஒரு நேரம் என்ன செய்தான், இந்த உலகத்தையே கொண்டு போய் அண்ட புழுதியிலே எங்கோ ஒரு இடத்திலே ஒளித்து வைத்தான், பாயை போல சுருட்டுவதாக. நாம் நினைத்துக் கொண்டிருக்கிறோம் உலகம் என்றால் இது மட்டும்தான் உலகம் என்று. இப்போது விஞ்ஞான ரீதியாக கூட சொல்கிறார்கள், நிறைய இதே போல கேலக்சியில இன்னும் எக்கச்சக்கமான பூமி, எக்கச்சக்கமான நிலவு, சூரியன் எல்லாம் இருக்குன்னு சொல்றாங்க. நாம் இருக்கிறது ஒரு கேலக்சி, அவ்வளவுதான். கேலக்சியில ஒரு பார்ட். அப்போ ஏதோ ஒரு இடத்துல கொண்டு போய் ஒளிச்சு வைக்கிறான், கடலுக்கடியிலே ஒளித்து வைத்தான் என்று சொல்கிறார்கள். அப்போது வராக ரூபம் எடுத்து இரண்யாட்சனோடு போரிட்டு இரண்யாட்சனை கொன்று பூமியை தன்னுடைய கோரைப்பற்களுக்கு நடுவாக கொண்டு வந்து மீட்டு கொண்டு வந்த பெருமாள் இருக்கக்கூடிய ஊர் இந்த ஊர் என்று சொல்கிறார். பாராள் அளவும் முதுமுன்னீர் என்றால் ஒரு காலத்திலே இந்த நிலம் பரப்பு முழுவதுமே நீரால் சூழப்பட்ட பிரளய காலம். அப்படி அந்த பிரளய காலத்திலே கொண்டு போய் சொருகப்பட்ட அந்த பூமியை தன்னுடைய கோரை பற்களினால் மீட்டு கொண்டு வந்த ஆற்றல் மிக்க பெருமாள் இருக்கிற ஊர் இந்த ஊர். ஏறார் உருவத்து ஏனமா என்று சொல்றார். ஏனம் என்றால் பன்றியை குறிக்கக்கூடிய சொல். பொதுவாக பன்றியை எல்லோரும் அருவருப்பாக பார்ப்பார்கள். ஆழ்வார் சொல்கிறார், ஏறார் உருவத்து ஏனம் என்றால் இதை போன்ற ஒரு அழகான பன்றியை பார்க்கவே முடியாது என்று சொல்லக்கூடிய அளவிற்கு அழகிய ரூபமாம் அந்த ரூபம். பெரியவாச்சான் பிள்ளை சொல்கிறார், 1000 பண்ணை பிரளயம் கொண்டால் ஆகாதோ இப்படி அழகு நிறைந்த வராக விக்கிரகத்தை ஒரு கால் காணலாமாகில், இப்படிப்பட்ட ஒரு அழகான ரூபத்தை காண வேண்டும் என்றால் 1000 ஜென்மம் கூட எடுக்கலாமே என்று, 1000 பிரளயம் கூட வரலாமே என்று பெரியவாச்சான் பிள்ளை ஏறார் உருவத்து ஏனமாய் என்பதற்கு பொருள் விளக்கம் தருகிறார். இப்படி அழகிய வராக உருவம் எடுத்து இரண்யாட்சனை கொண்டு பூமியை மீட்ட பெருமாள் எங்கே இருக்கிறார் என்றால் இந்த திருக்கண்ணபுரத்தில் இருக்கிறார். இந்த திருக்கண்ணபுரம் எப்படி இருக்கிறது என்றால் கூரிய அலகுகளை உடைய நாரைகள் கழனியிலே மீனை தேடி திரிந்து கொண்டிருக்கிறது. அந்த கூரான அலகிலிருந்து தப்பிக்க வேண்டும் என்று நீரிலே துள்ளி குதித்து துள்ளி குதித்து மீன்கள் எல்லாம் சிதறி ஓடக்கூடியதாகவும், எப்போதும் கரிய மேகங்கள் மழை பொழிகிற மாதிரி இருக்கக்கூடிய மேகங்கள் நிறைந்த சோலைகள் நிறைந்த ஊர் இந்த திருக்கண்ணபுரம். அங்கே அந்த பெருமாளை நான் கண்டு கொண்டேன் என்று சொல்கிறார். நிலவளம் நீர்வளம் இரண்டும் மிக்கதான திருக்கண்ணபுரம் இருக்கிறது. இந்த திருக்கண்ணபுரத்திலே தான் முன்னொரு காலத்திலே வராகமூர்த்தியாக அவதரித்த பெருமாள் இருக்கிற ஊர் என்று சொன்ன பாசுரம் இந்த பாசுரம். இது மூன்றாவது அவதாரத்தை பற்றி சொன்ன பாசுரம். முதல் பாசுரம் எட்டாம் திருமொழியுடைய எட்டாம் பத்தியுடைய எட்டாம் திருமொழி முதல் பாசுரம் மச்சாவதாரம், இரண்டாவது பாசுரம் கூர்மாவதாரம், இந்த பாசுரம் வராக அவதாரத்தை குறித்த பாசுரம். மீண்டும் ஒரு முறை பாசுரத்தை சேவிக்கலாம். பாரார் அளவும் முதும் நீர் பரந்த காலம் வளைமறுப்பில் ஏறார் உருவத்து ஏனமாயெடுத்த ஆற்றல் அம்மானை ஊரார் ஆரல் இறை கருதி குருகுபாய கயல் இரியும் காரார் புறவில் கண்ணபுரத்தடியேன் கண்டு கொண்டேனே. காயேன வாச்சா மனசேந்திரியர்வா உத்யாத்தனாவா பிரகதே சுபாவாத் கரோமியத்தத் சகலம் பரஸ்மை ஸ்ரீமன் நாராயணாயேதி சமர்ப்பயாமி. உடலாலும் உள்ளத்தாலும் வாக்காலும் சகலவிதமான பாபங்களும் தோஷங்களும் நிறைந்ததாக இவ்வுலகத்தினுடைய இருந்த போதிலும் அடியேன் செய்கிற நல்வினையோ தீவினையோ அத்தனையும் உன்னுடைய கமலமலர் பாதங்களில் சமர்ப்பிக்கிறேன் கண்ணா. காத்தருள்வாய் கண்ணா, ஏற்றுக்கொள்வாய் கண்ணா. எப்போதும் உன் திருநாமம் கண்ணா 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 என்ற நாவில் வருவதற்கு அருள்புரிவாய் கண்ணா. சர்வத்திர கோவிந்தநாம சங்கீர்த்தனம். கோவிந்தா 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 கோவிந்தா.